ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்
8, 7, 6, 5, 4, 3, 2, 1. Happy.
295ஆம் பாட்டு. ஒழுகு நிறத்தமொடு தோலுடுத்தி உயர்கரத்தில் உருவாகி.
ஒழுகு நிறத்தமொடு தோலுடுத்தி உயர்கரத்தில் உருவாகி.
ஒரு தாய் வயிற்றின் இடையே உதிர்ந்து உழல் காயமேக்கு வருகாயம்.
ஒரு தாய் வயிற்றின் இடையே உதிர்ந்து உடல் மாயமேக்கு வருகாயம்.
பழசாயிரை பொடிளைய விரித்த பரிதாபமூற்றும் அடியமுன்.
பழசாயிரை பொடிளையா விரித்த பரிதாபமூற்றும் அடியாமுன்.
பரிவார் உள்ளத்தில் முருகாயன சொல் பகர் வாழ்வனக்கும் அருள்வாயே.
பரிவாய் உள்ளத்தில் முருகாயன
சொல் பகர் வாழ்வனக்கும் அருள்வாயே. எழுவானகத்தில் இரு நாலு திக்கில் இமையோரமர்க்கும் அரசாகி எதிரேறும் மத மதவாரணத்தில் இனிதேறு
கோட்டமுடன் வாழும்.
செழுமாமணி பொன்னகர் வாழ்படுத்தி
எழுதி விளைத்து அதில் கோலி திடமோடரக்க கொடு போயடைத்த
சிறை மீள வேட்ட பெருமாளே.
பரிவாய் உள்ளத்தில் முருகாயன
பகர்வாழ்வனக்கும் எனக்கும் அருள்வாயே.
பாடல் எண் 1108. ஒழுகூனிரத்தமுடு பொது தீர்ப்புகள். ஒழுகூன் இரத்தமொடு தோலுடுத்தி உயர்கால் கரத்தின் உருவாகி. பரந்துள்ள ஊன் மாமிசம் இரத்தம் இவைகளுடன் தோல் கொண்டு மேயப்பட்டு உயரமாக உள்ள கால்கள் கைகள் இவைகளுடன் ஒரு உருவமாகி ஒரு தாய் வயிற்றினிடையே உதித்து உழல் மாயமிக்கு வரு காயம். ஒரு தாயினுடைய வயிற்றில் தோற்றம் கொண்டு பிறந்து அலைச்சலித்தரும் மாய உணர்ச்சி மிகுந்து வருகின்ற காயம் இந்த உடல். பழசா இறைப்பொடு இளையா விருத்த பரிதாபமுற்று மடியாமுன். பழமை அடைந்து மூப்பு உற்று இறைப்பொடு மூச்சு வாங்குதலால் இளையா இளைப்பு சோர்வு அடைந்து விருத்த பரிதாபம் கிழவன் என்னும் பரிதாப நிலையை அடைந்து இறந்து போவதற்கு முன்பாக பரிவால் உளத்தில் முருகா எனச் சொல் பகர்வாழ்வு எனக்கும் அருள்வாயே. அன்பு கலந்த உள்ளத்துடனே முருகா என்ற உனது திருப்பெயரை குறிக்கும் சொல்லை நான் சொல்லும்படியான வாழ்வை என்னையும் பொருட்படுத்தி எனக்கு அருள்வாயாக. எழுவானகத்தில் இரு நாலு திக்கில் இமையோர் தமக்கும் அரசாகி. விளங்குகின்ற வான் அகத்தில் விண்ணுலகிலும் இரு நாலு திக்கில் எட்டு திசையிலும் உள்ள தேவர்களுக்கெல்லாம் அரசனாகி எதிர் ஏறு மத்த மத வாரணத்தில் இனிதேறு கொற்றமுடன் வாழும். அந்தேவர்களுக்கு எதிரே அவர்கள் முன்னிலையிலே ஏறும் விளங்குகின்ற மத்த வாரணத்தில் செருக்குள்ளதும் மதம் பொழிவதுமான வெள்ளை யானையாம் ஐராவதத்தில் இன்பகரமாக ஏறி வரும் வெற்றி நிலையுடன் வாழ்ந்த செழுமாமணிப்பொன் நகர் பாழ்படுத்து செழு தீ விளைத்து மதில் கோலி. செழுமை வாய்ந்த அழகிய பொன்னுலகை பாழ்படுத்தி பெரும் தீயிட்டு பாழ்படுத்தி அந்த ஊரை மதில் போல வளைத்து திடமோடு அரக்கர் கொடுபோயடைத்த சிறை மீளவிட்ட பெருமாளே. திடத்துடனே வலிமையுடன் அரக்கர்கள் கொண்டு போய் சிறையிலிட்ட தேவர்களின் சிறையை நீக்கி அவர்களை வெளியிட்ட பெருமாளே, அன்பு கலந்த உள்ளத்துடனே முருகா என்ற உனது திருப்பெயரை குறிக்கும் சொல்லை நான் சொல்லும்படியான வாழ்வை என்னையும் பொருட்படுத்தி எனக்கு அருள்வாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.